இன்று சனிக்கிழமை 17/5/2025, விசுவாவசு வருடம் வைகாசி 3ஆம் நாள். நட்சத்திரம் பூராடம். யோகம் சித்த யோகம். ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சந்திராஷ்டமம் மிருகசீரிஷம் மற்றும் திருவாதிரை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி, 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. valampuri விநாயகர் ஆலயம், கணபதி காலனி, அண்ணாநகர் கிழக்கு, சென்னையின் இன்றைய ஆன்மீக ஜோதிடம். அனைவருக்கும் வணக்கம். உங்களின் ஜாதகம், திருமண பொருத்தம், பரிகாரம் ஆலோசனைக்கு எங்களின் 9962672225 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். இன்று சனிக்கிழமை. சனி பகவான், பெருமாள், ஆஞ்சநேயர் மற்றும் ஐயப்பன் வழிபாட்டிற்க்கு உகந்த நாள். சனிக்கிழமைகளில் கோவிலுக்கு சென்று சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி சங்க புஷ்பத்தால் அர்ச்சித்து மனமுருகி சனி பகவானை வழிபட உங்கள் கஷ்டங்கள் படிப்படியாக விலகும் என்பது நம்பிக்கை. மேலும் பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து வழிபட சகல ஐஸ்வர்யங்களும் கிடைத்து வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் செல்வதை நீங்கள் உணர்வீர்கள். மேலும் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை அணிவித்து மனமுருகி வழிபட மனதிற்கு நிம்மதியும் தேகத்திற்கு ஆரோக்கியமும் இல்லத்தில் சுபிக்ஷமும் உண்டாவதை உணர்வீர்கள். இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக அமைந்திட வாழ்த்துக்கள்.
எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்று ஸ்திரவாரம், சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படின்னு நம்ம சொன்னாலே நமக்கு முதலில் ஞாபகத்துக்கு வருவது சனீஸ்வர பகவான். சனிக்கிழமையினாலே நம்ம ஒதுக்கி வச்சிருவோம். சனிக்கிழமையில நாம் எந்த ஒரு சுபகாரியங்களும் செய்யறதில்லை, எந்த விஷயங்களையும் வாங்கவும் மாட்டோம். ஆனால் சனிவாரம் ஸ்திரவாரம். நீங்கள் வாங்கக்கூடிய பொருட்கள், நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் ஸ்திரமாக இருக்கும். முக்கியமா இந்த பிஸ்னஸ் பண்றவங்களை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு ஆளை சேர்க்குறீங்க அப்படின்னு சொன்னா சனிக்கிழமை சேர்த்தீங்கன்னா அவங்க உங்களை விட்டு போகவே மாட்டாங்க.
எந்த ஒரு காரணத்திலையும் அவங்க உங்களை விட்டு போகவே மாட்டாங்க. ஒரு நல்ல வேலையாட்களாக அவர்கள் இருப்பார்கள். ஒரு தர்மவானாக, நியாயவானாக, உங்களை ஏமாற்றாத வண்ணம் அவர்கள் இருப்பார்கள். இதனால இந்த சனிக்கிழமை வந்து ரொம்ப நல்ல ஒரு தினம் சில வேலைகளுக்கு. அதே மாதிரி சனி ஹோரை, நிறைய மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா? இந்த சனி ஹோரையில சாப்பிட ஆரம்பிங்க. உங்களுடைய வியாதிகள் சீக்கிரம் குணமாகும். வியாதிகள் அண்டாது, வியாதிகள் சீக்கிரம் குணமாகும். மருந்துகளுக்கு சிறப்பு இந்த சனி ஹோரை. அப்படியே சனீஸ்வர பகவானுக்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவான்னாலே நம்ம பயப்படுவோம். ஏன்னா நம்மளை அப்படி பழக்கிட்டாங்க, எந்த ஒரு விஷயத்தையும் பழக்கி விட்டார்கள். ஒரு கிட்டத்தட்ட எல்லாமே இந்த ஒரு 50-60 வருஷமா தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம். ஏன்னா ஒரு பிஸ்னஸ் வேர்ல்டு ஆயிடுச்சு, ஒரு கார்பரேட் வேர்ல்டு ஆயிடுச்சு. அப்போ ஏதோ ஒன்று சொல்லணும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டு விட்டார்கள். அதனால தயவு செஞ்சு பயப்படாதீங்க. உங்களுடைய ஹோல் ஹார்ட்டட் ப்ரேயர்ஸ் மட்டும் வைங்க. சனீஸ்வர பகவானால உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுற மாதிரி யாராவது சொன்னாங்களா, நீங்க ரொம்ப கவலைப்படவே வேணாம். அம்மா இருக்காங்களா, அம்மாவுக்கு டெய்லி நமஸ்காரம் பண்ணிட்டு போங்க. சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ஒன்றும் செய்ய மாட்டார். சனிக்கிழமையில யாருக்காவது ஏதாவது சாப்பிட்டு வாங்கிட்டாங்க. இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் போதும், உங்களுக்கு மன நிம்மதி தானாக வரும், சந்தோஷம் தானாக வரும், கஷ்டங்கள் விலகும். இன்றைய தினத்திற்கான ராசி பலனை கேட்போம். மேஷராசி நேயர்களே, அற்புதமான தினம். ஆன்மீக பயணங்கள் உண்டு. ஆன்மீக விஷயத்தில் நாட்டம் பெருகும். கொடுக்கல் வாங்கல்களை சீர் செய்வீர்கள். பஞ்சாயத்துக்கள் மூலமாக தீர்வுகளை காண்பீர்கள். உத்தியோக ரீதியான முன்னேற்றங்கள் உண்டு. ரிஷபராசி நேயர்களே, எண்ணங்கள் ஈடேறவில்லையே என்ற கஷ்டங்கள் இப்போ கொஞ்ச நாளா வந்துட்டு நீங்க செய்யறது ஒண்ணு, அங்க நடக்கிறது ஒண்ணா இருக்கு. லாபங்கள் இல்லாத மாதிரி நீங்க ஃபீல் பண்றீங்க. மூத்த சகோதர சகோதரி வழியே பிரச்சனைகள் வரலாம், எச்சரிக்கையாக இருங்கள். இளைய சகோதர சகோதரி வழியே உங்களுக்கு ஆதரவுகள் உண்டு. மிதுன ராசி நேயர்களே, கவனமாக செயல்பட வேண்டும். எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு விஷயத்தை செய்யாதீர்கள். தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் உண்டு. குழந்தைகளால் சந்தோஷம் உண்டு. உங்களுடைய எதிராளிகளால் உங்களுக்கு லாபங்கள் உண்டு. நண்பர்கள், சொசைட்டி, கணவன் மனைவி அப்படிங்கிற மாதிரி பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு பார்ட்னர்ஸால சந்தோஷம் கிடைக்கும். கடகராசி நேயர்களே, அற்புதமான தினம். சொத்துக்கள் சேரும். ஆனால் சொத்துக்கள் வாங்கும் பொழுதோ வீட்டை பராமரிக்கும் பொழுதோ எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வீண் செலவுகளை தவிர்க்க வேண்டும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டால் இன்றைய தினம் அருமையான தினம். சிம்மராசி நேயர்களே, கௌரவம் கூடும். எண்ணங்கள் ஈடேறும்.
ஒரு கம்யூனிகேஷன், அடுத்தவங்க கிட்ட எப்படி பேசுறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்கும். குடும்ப ரீதியான முன்னேற்றங்கள் உண்டு. அதே நேரத்தில் உங்களுடைய தைரியம், வீரியம் வந்து வெளிப்படும். கன்னிராசி நேயர்களே, சுபகாரிய பேச்சுக்கள் உங்க வீட்டில் முடிவாகும். குடும்ப விருத்தி இருக்கு உங்களுக்கு. அதே நேரத்தில் ஆன்மீகத்துல கொஞ்சம் நீங்க பக்தியோட இருக்கிறதுக்கான முயற்சிகளை நீங்கள் செய்ய வேண்டும். அதே நேரம் மிக முக்கியமாக வந்து பார்த்தோம்னா சொத்துக்கள் வாங்கும் பொழுது கவனமாக இருங்கள். எல்லா டாக்குமெண்ட்ஸையும் சரியா படிச்சு பார்த்துட்டு வாங்குறது உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். துளாராசி நேயர்களே, நல்ல ஒரு இன்ட்யூஷன் பவர் இருக்கு. உங்களுடைய வேலைகள் நல்ல ஒரு முன்னேற்றகரமாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் யாருக்காவது ஏதாவது கொடுக்க வேண்டும் என்றாலோ செய்ய வேண்டும் என்றாலோ அந்த விஷயங்களை சிறப்பாக செய்வீர்கள். அனைவரையும் ஒருங்கிணைத்து எடுத்துச் செல்லக்கூடிய திறம் இருக்கிறது. மருத்துவ செலவுகள் குறையும். விருச்சிக ராசி நேயர்களே, மிக அற்புதமான தினமாக இருந்தாலும் விரயங்கள் இருக்கு. வரவை விட விரயங்கள் அதிகமாக இருக்கு, கவனம் தேவை. அதே நேரத்தில் குழந்தைகளால் கொஞ்சம் கனிவுடன் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள். அவங்க எப்பயுமே கொஞ்சம் அக்ரெசிவா இருப்பாங்க இன்னைக்கு. அதுல இருந்து கொஞ்சம் நீங்க கொஞ்சம் சாஃப்டா போனீங்கன்னா உங்க குடும்பத்தில் சிறப்பு இருக்கும். தனுசு ராசி நேயர்களே, மிக அற்புதமான தினம். இன்றைய தினத்தில் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு இருக்கும். வேலை செய்கின்ற இடத்தில் நீங்கள் சொல்வதற்கு உங்கள் உயரதிகாரிகள் செவி கொடுத்து கேட்பார்கள். பஞ்சாயத்துகள் மூலமாக தீர்வுகளை காண்பீர்கள். விட்டு போன சொந்தங்கள் மீண்டும் வந்து சேரும். மகர ராசி நேயர்களே, அற்புதமான தினம். அற்புதமான தினமாக இருந்தாலும் கொஞ்சம் விரயத்தில் கவனம் வையுங்கள். வரவு திருப்திகரமாக இருக்கிறது. தொழிலில் மேன்மை இருக்கிறது. தொழிலை விரிவுபடுத்துவதற்கான எண்ணங்களில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். அதே நேரத்தில் வீட்டில் உள்ள பெரியவர்களுடைய உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் இருக்கிறது. கும்பராசி நேயர்களே, சில விஷயங்களை எடுத்தோம் கவுத்தோம் என்று முடிக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருப்பீர்கள். பேசும் பொழுது சிறப்பாக பேசுவீர்கள், இருந்தாலும் கவனமாக பேசுவீர்கள். உத்தியோக ரீதியான சில மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்களை நீங்கள் சகித்துக் கொள்ள வேண்டும். மீனராசி நேயர்களே, பல நாட்களாக இருந்த தடைகள் விலகும். உங்களை வேண்டாம் என்று விலகிச் சென்றவர்கள் தானாக வந்து சேர்வார்கள், பேசுவார்கள். காதல் இனிக்கும். அதே நேரத்தில் குடும்பத்தில் சந்தோஷம் உண்டு. குடும்ப ரீதியான பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு முதல்ல ஞாபக மறதியிலிருந்து வெளியே வாங்க. எழுதி வைத்துக் கொண்டு நீங்கள் செய்வது உங்களுக்கு சிறப்பை சேர்க்கும். இந்த நாள் ஒரு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் பிடித்திருந்தால் உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.